வணக்கம். இது Jaffna Tamil டிவியின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். அமெரிக்காவின் ஆய்வு கப்பலுக்கும் தடை விதித்திருக்கும் இலங்கை அரசாங்கம். அமெரிக்க பல்கலைக்கழக மாணவர்கள் குழுவை ஏற்றிச் செல்லும் ஆய்வு கப்பலையும் இலங்கை கடற்பரப்புக்குள் பிரவேசிக்க அனுமதிப்பதில்லை என்று அரசாங்கம் தீர்மானித்துள்ளனர். இலங்கை கடற்பரப்புகள் எந்த ஒரு ஆய்வு கப்பலுக்கும் பிரவேசிக்க அனுமதிக்க கூடாது என்று அரசாங்கம் எடுத்த கொள்கை தீர்மானத்துக்கு அமைய மேற்படி நடவடிக்கை எடுக்கப்படுகின்றது. கடல் எல்லையை பயன்படுத்தாமல் எரிபொருள், நீர் சுத்திகரிப்பு, உணவு, இதர வசதிகள் பெற அமெரிக்க ஆய்வு கப்பல் அனுமதி கோரியதனால் சர்வதேச கடல் எல்லைக்கு சென்று அதற்கென வசதிகளை செய்தர அரசு முடிவு செய்திருந்தது. குறித்த அமெரிக்க கப்பல் சென்னை துறைமுகத்துக்கு நுழைய அனுமதி கோரியிருப்பதாகவும் எனினும் இலங்கை சார்பில் அனுமதி வழங்கப்படவில்லை என்று அறிய முடிகின்றது. இதற்கு முன்னர் சீனாவின் ஆய்வு கப்பல் ஒன்று நாட்டுக்கு பிரவேசிப்பதற்கான கோரிக்கையும் அரசாங்கத்தினால் நிராகரிக்கப்பட்ட விடயமும் குறிப்பிடத்தக்கது. உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல்களின் பின்னணியில் மோடியின் சகாக்கள் இருப்பதாக குற்றம் சுமத்தி இருக்கின்றார் விமல் வீரவன்ச.
මේ ගරු සභාවේ මන්ත්‍රීවරුන් හැටියට අපි සාකච්ඡා ගණනාවක් පවත්වලා තිබෙනවා.
இலங்கையில் இடம்பெற்ற உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலின் பின்னணியில் இந்திய பிரதமரின் பாதுகாப்பு ஆலோசகர் செயற்பட்டுள்ளார் என்ற கருத்து தொடர்பில் விளக்கமளிக்குமாறு தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான விமல் வீரவன்ச கோரிக்கை விடுத்திருக்கின்றார்.
ඒ බොහෝ සාකච්ඡා මේ විදියට වාද විවාද කරලා අවසන් වෙලා තිබෙනවා. නමුත් මං හිතන්නේ මේ පාස්කු ප්‍රහාරය වින්දිතයන්ට නියමානුකූල සාධාරණය ඉටු කිරීමත්, ඒ වගේම නැවත එවැනි ත්‍රස්ත ක්‍රියාවක් මේ රට තුළ සිදුවීම සඳහා ඇති අවකාශය
இந்தியா மீது சுமத்தப்பட்டுள்ள இந்த குற்றச்சாட்டு தொடர்பில் அரசாங்கம் விசாரணை முன்னெடுத்துள்ளதா? இந்த தாக்குதலால் இலங்கை தேர்தலில் பாரிய மாற்றம் ஏற்படவில்லை என்ற இந்திய தேர்தலில் பாரிய மாற்றங்கள் ஏற்பட்டன.
වළක්වා ගැනීම නැති කරන්න, තුරන් කරන්න අවශ්‍ය පියවර ගැනීමත් ප්‍රමාණවත් අයුරින් සිදු වුණයි කියලා අපි විශ්වාස කරන්නේ නැහැ.
எதிர்காலத்தில் தாக்குதல் இடம்பெறாது என்பதற்கு எவ்வித உத்தரவாதமும் கிடையாது. உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் பின்னணியின் உண்மை இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை.
ගරු මූලාසනාරූඪ මන්ත්‍රීතුමනි, අද මේ යුගය අපි හඳුන්වන්න වෙලා තියෙන්නේ සිතීමට නොහැකි තිරිසනුන්ට වඩා සිතීමට හැකි තිරිසනුන් නිපදවමින් සිටින යුගයක් හැටියට.
இவ்வாறான சம்பவங்கள் எதிர்காலத்திலும் இடம்பெறாது என்பதற்கு எவ்வித உத்தரவாதங்களும் இல்லை. குண்டு தாக்குதல் தொடர்பான விவாதம் இடம்பெறும் போது முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனாவும் நல்லாட்சி அரசாங்கத்தின் பிரதமரும் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் சபைக்கு வருகை தராமல் இருப்பது கவலைக்குரியது.
සිතන්න බැරි තිරිසනුන් හැම යුගයකම නිපදවෙනවා, බිහි වෙනවා.
பிரதான சூத்திரதாரி யார் என்று அனைவரும் கேட்கின்றார்கள்.
නමුත් සිතන්නට පුළුවන් තිරිසනුන් නිර්මාණය වෙන යුගයක් මේ යුගය.
ஆனால் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா பிரதான சூத்திரதாரியை தான் அறிவதாக குறிப்பிட்டுக் கொண்டு குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கும் நீதிமன்றத்துக்கும் ரகசிய வாக்குமூலம் வழங்குகின்றார்.
මම මේ කතා කරන්නේ කුමන කාරණයක් ගැනද කියලා තමුන්නාන්සේට මගේ කතාවේ අගබහ අග යනකොට පැහැදිලි වෙයි. මං එක පැත්තකින් කනගාටු වෙනවා මේ විවාදය ගැන සාකච්ඡාව භාජනය වෙන වෙලාවේ ඒ වෙලාවේ හිටපු ජනාධිපති අතිගරු මෛත්‍රීපාල සිරිසේන මැතිතුමා මේ සභාවේ මේ දවස් තුනේම නොසිටීම ගැන, ඒ වගේම ඒ වෙලාවේ හිටපු ගරු අග්‍රාමාත්‍ය වර්තමාන ජනාධිපති රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමා මේ ගරු සභාවේ නොසිටීම ගැන.
குண்டு தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி தொடர்பில் முஸ்லிம் இளைஞர் ஒருவரை வலைத்தளத்தில் நேர்காணல் ஒன்று வழங்கியிருக்கின்றார். இந்த தாக்குதலின் பின்னணியில் இந்திய பிரதமரின் பாதுகாப்பு ஆலோசகர் இருப்பதாக குற்றம் சுமத்துகின்றார். இதன் உண்மைத்தன்மை என்ன? இது தொடர்பில் விசேடமாக ஆராய வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்தில் இருக்கின்றது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நான்காம் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி இந்தியாவின் கோவா பகுதியில் தேர்தல் பிரச்சாரத்தில் உரையாற்றிய இந்த பிரதமர் நரேந்திர மோடி இலங்கையில் வாழும் கத்தோலிக்கர்களுக்கு ஏற்பட்ட நிலைமையை இந்தியாவில் இருக்கும் கத்தோலிக்கர்களுக்கு இடையே நேரிட இடமளிக்கப் போவதில்லை என்று உத்வேகமாக உரையாற்றியிருந்தார்.
කෙසේ වෙතත් ගරු මූලාසනාරූಢ මන්ත්‍රීතුමනි, දැන් අපි හැමෝම හොයන්නේ මහා මොළකරු ගැන. මෛත්‍රීපාල සිරිසේන හිටපු ජනාධිපතිතුමා නම් ඊයේ පෙරේද මං හිතන්නේ රහසෙන් ගිහිල්ලා හොරාට හොරාට ගිහිල්ලා අධිකරණයට හරි රහස් පොලිසියට හරි කිව්වා එතුමා හොයාගත්තා මේ මහ මොළකරු කවුද කියලා.
அந்த காலப்பகுதியில் இந்த பிரச்சாரம் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலை முன்னிலைப்படுத்தியதாகவே காணப்பட்டது. இந்தியாவில் வாழும் கத்தோலிக்கர்கள் அவருக்கு வாக்களித்தார்கள்.
එතුමා ඒ රහසෙන් මේ මහ මොළකරු ගැන කිව්වා.
உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் பெருமளவு மாற்றத்தை ஏற்படுத்தவில்லை.
කිව්වා කියලා කියනවා. දැන් ඒ නිසා මහා මොළකරු ගැන ප්‍රශ්නේ මං දන්නේ විසඳිලා ඉවරද කියලා. ඒ නිසා ඒක විසඳිලා ඉවර නම් තවදුරටත් අපිට මහමොළකාරයෙක් ගැන කතා කරන්න ඕන කමක් ඇති වෙන්නේ නැහැ.
கத்தோலிக்கர்கள் செறிவாக வாழும் பகுதிகளில் எதிர்க்கட்சியின் தலைவர் சஜித் பிரேமதாச வெற்றி பெற்றார். தேர்தலில் வெற்றி பெற்ற கோத்தபாய ராஜபக்சவுக்கு பெருமளவு வாக்குகள் கிடைக்கப்பெறவும் இல்லை.
මේ ගරු සභාවේ වටිනා කාලය ඒ වෙනුවෙන් නාස්ති කරන්න අවශ්‍ය වෙන්නේ නැහැ.
ஆகவே உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலால் இந்திய தேர்தலில் தான் மாற்றம் ஏற்படுத்தியது.
ඒ වගේම මම දැක්ක ප්‍රසිද්ධ YouTube නාලිකාවක මුස්ලිම් තරුණ සහෝදරයෙක් මේ පාස්කු ඉරිදා ප්‍රහාරයේ මහමොළකරු හැටියට ඉතාම ආందోලනාත්මක ප්‍රකාශයක් කරලා තිබ්බා.
இஸ்லாமிய அடிப்படைவாதத்தால் கத்தோலிக்கர்கள் பாதிக்கப்படுவதற்கு முன்னர் சுதேசிய முஸ்லிம்கள் பாதிக்கப்பட்டனர். சகரன் சுதேசிய முஸ்லிம்களின் பாரம்பரிய மத நம்பிக்கைக்கு எதிராக செயற்பட்டவர். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு காலப்பகுதியில் கிழக்கு மாகாணத்தில் சுதேசிய முஸ்லிம்களின் நூற்றி பதினேழு குடியிருப்புகள் அழிக்கப்பட்டதாகவும் வாக்குமூலம் வழங்கியிருக்கிறார்.
ඔහු ප්‍රකාශ කරලා තිබුණේ ඉන්දියාවේ අග්‍රාමාත්‍යවරයාගේ ආරක්ෂක උපදේශක අජිත් දෝවාල් තමයි මේ පාස්කු ප්‍රහාරයේ මහමොළකරු කියලා.
காத்தான்குடி பகுதியில் பயங்கரவாத செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்ட கிழக்கு மாகாணத்தில் முன்னெடுக்கப்பட்ட பயங்கரவாத செயற்பாடுகள் தொடர்பில் சுதேசிய முஸ்லிம்களின் அப்போதைய அரசாங்கத்திடம் பாதுகாப்பு தரப்பினரிடம் ஏற்பாடுகள் அளித்திருந்தனர்.
දැන් බලාගෙන මම දන්නේ නැහැ මේකේ සත්‍යාසත්‍යතාවය මොකක්ද කියලා ගරු මූලාසනාරූඪ මන්ත්‍රීතුමනි. නමුත් බැලූ බැල්මට නම් මට මෙහෙම දෙයක් පේනවා.
ஆனால் அரசாங்கம் எவ்வித நடவடிக்கைகளையும் முன்னெடுக்கவில்லை.
පාස්කු ඉරිදා ප්‍රහාරය වෙච්ච දවසට පහුවෙන්ද තමයි ඉන්දියාවේ මැතිවරණය පැවැත්වෙන කාල පරිච්ඡේදය තමයි මේ රටේ පාස්කු ඉරිදා ප්‍රහාරය සිද්ධ වුණේ.
இஸ்லாமிய அடிப்படைவாதத்தினால் சுதேசிய முஸ்லிம்கள் பாதிக்கப்பட்டனர். இதனை அரசாங்கம் அலட்சியப்படுத்தியது இவ்வாறான பொறுப்பற்ற செயற்பாடுகள் என்றும் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலால் உச்சமடைந்து சமூக கட்டமைப்பில் மறைந்துள்ள அடிப்படைவாதம் தொடர்பில் தற்போதைய அரசாங்கம் என்ன நடவடிக்கை முன்னெடுத்து வருகின்றது என்றும் கேள்வி எழுப்பியிருக்கின்றார்.
ඒ පාස්කු ඉරිදා ප්‍රහාරය සිද්ධ වෙච්ච දවසට පහුවෙනිදා තමයි ගෝවා කියන ප්‍රදේශයේ ගෝවේ කියන ප්‍රදේශයේ බී ජේ පී එකේ රැස්වීම සිද්ධ වුණේ. ඒ බී ජේ පී රැස්වීමේදී තමයි
අගතියට පත්වෙච්ච වින්දිතයන්ට ඒ සාධාරණ වෙලත් නැහැ.
சகரனின் பின்னணியில் இருந்தவர்களுக்கு கோத்தபாய ராஜபக்ச வழங்கிய உயர் பதவிகள் அம்பலப்படுத்தும் பொன்சேகா.
ඒ සාධාරණ ඉෂ්ට කිරීම සඳහා අපට ශක්තියක් නැහැ කියලා අපි මේ වෙනකොට ඔප්පු කරලා තියෙනවා.
தேசிய புலனாய்வு பிரிவின் தலைவர் சுரேஷ் சாலே தான் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலின் சூத்திரதாரியாக கூறப்படும் சஹரன் காசிமை வளர்த்து விட்டவர் என்று முன்னாள் இராணுவ தளபதியும் பாராளுமன்ற உறுப்பினருமான சரத் பொன்சேகா குற்றம் சுமத்துகின்றார்.
එතකොට ඒකෙන් ඔප්පු වෙන්නේ මේ විදියට මේක යනවා නම් මෙහෙම ඇදි ඇදි නැවතත් මේ රටේ මේ වගේ දෙයක් වුණත් ඒකේ අවසාන ප්‍රතිඵලය වෙන්නේ ආදීනව වෙන්නේ
சுரேஷ் சாலே தற்பொழுது தனக்கு இந்த விடயத்துக்கு தொடர்பு இல்லை என்று காண்பிக்க முயன்றாலும் இதிலிருந்து அவர் தப்பிக்க முடியாது.
අද වෙලා තියෙන අවසාන ප්‍රතිඵලයම තමයි. එවනම් මේක විශාල ප්‍රශ්නයක් තියෙනවා.
நான் பதவியிலிருந்த வேளை அவரை அரச புலனாய்வு பிரிவிலிருந்து நீக்கினேன்.
ඒකන්ද මේක මම හිතන්නේ එහෙට මෙහෙට බෝලේ දාන්න නැතුව මේ වගේ ප්‍රශ්න විසඳගත්තේ නැත්නම් ජාතියක් හැටියට අපි මේක අනාගතයේදී මේවා මීට වඩා දෙගුණ තුන්ගුණ වෙලා වෙන්න පුළුවන්.
ஜனாதிபதியான பின்னர் கோத்தபாய ராஜபக்ச அவரை மீண்டும் அந்த பதவிக்கு நியமித்தார். சுரேஷ் சாலையின் வலதுகரமான பேனிபெக்ஸ் பெரோரோ கிழக்குக்கு பொறுப்பான இராணுவ அதிகாரியாக நியமிக்கப்பட்டார்.
අපි අතීතයේ ඊටාම දරුණු විදියට ත්‍රස්තවාදය නිසා දුක් විඳපු ජාතියක්.
சுரேஷ் சாலை என் மீது அவதூறு தெரிவித்தால் நான் இந்த ஆவணத்தை சமூக ஊடகங்களில் வெளியிடுவேன் என்று எப்படிப்பட்டவர் என்பதை வெளிப்படுத்த சஹரன் காசிமுடன் தொடர்பிருந்த இவ்வாறான நபர்களே கௌரவம் மிக்க வீரர்களாக சித்தரிக்கப்படுகின்றனர் என்றும் தெரிவித்துள்ளார்.
ඒකත් ඒකන්ද මේවා සාවධානව අධ්‍යයනය කරලා මේ ප්‍රශ්න අපි විසඳ ගන්න ඕනේ. පසුගිය අප්‍රේල් විසිඑක් වෙනිදාට අවුරුදු පහයි.
மைத்திரிபால சிறிசேனாவின் ரகசிய வாக்குமூலம் அம்பலம்.
අදට අප්‍රේල් මේ අප්‍රේල් විසිඑකට අවුරුදු පහක් ගියා.
உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் வழங்கிய ரகசிய வாக்குமூலம் தொடர்பில் பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் இன்று தகவல் வெளியிட்டுள்ளார்.
මට ත්‍රස්තවාදී ප්‍රහාරය එල්ලලා බෝම්බය ගහලා ඒ ගැන කතා කරා කලින් කතා කරපු ඇමතුමා මේ වෙනකොට අවුරුදු දහඅටක්. ඒකන්ද මේ බෝම්බ සෙල්ලම ත්‍රස්තවාදය ගැන අපට ඉතා අමිහිරි අත්දැකීම් තියෙනවා.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் மூளையாக செயல்பட்டவர் தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு வழங்கிய ரகசிய வாக்குமூலம் தொடர்பில் பொது பாதுகாப்பு அமைச்சர் முதன்முறையாக தகவல் வெளியிட்டுள்ளார்.
මේ වාගේ අත්දැකීම් ඇතුවයි අපි මේ කතා කරන්නේ. කොහොම වුණත් වින්දිතයන්ට සාධාරණයක් වෙලා නැහැ. අපි දකිනවා කාදිනල්තුමා මැල්කම් රංජිත් කාදිනල්තුමා හැමදාම ඉතා වේදනාවෙන් කතා කරනවා.
மைத்திரியின் ரகசிய வாக்குமூலத்தில் இலங்கையைச் சேர்ந்த இவருடைய பெயரையும் முன்னாள் ஜனாதிபதி குறிப்பிடவில்லை.
එතුමා කතෝලික ප්‍රජාව වෙනුවෙන් කතා කරනවා.
சிறிய தகவலை பகிர்ந்திருக்கின்றார் டிரான் அலஸ்.
එතකොට එතුමාටත් මඩ ගහනවා.
வீதியின் குறுக்கே நின்றிருந்த மாட்டில் மோதி மோட்டார் சைக்கிளில் பயணித்த ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். பொலன்னறுவை வெலிக்கந்த சிங்கப்பூர் பிரதேசத்தில் இடம்பெற்ற வீதி விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். உயிரிழந்தவர் வெலிக்கந்த பிரதேசத்தினைச் சேர்ந்த இருபது வயதுடைய இளைஞர். கல்முனை மக்களின் மனிதாபிமானம், காசாவுக்காக ஐந்து மில்லியன் நிதி கையளிப்போ.
காசா மோதல்களில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் ஸ்தாபிக்கப்பட்ட காசா குழந்தைகள் நிதியத்துக்காக நிதி நன்கொடைகள் ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் கையளிக்கப்பட்டன. கல்முனை ஹிதா யும்மா பள்ளிவாசல் சார்பாக பதினைந்து லட்சம் ரூபாவும் அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா கிண்ணியா கிளை சார்பாக ஐந்து லட்சத்தி முப்பதனாயிரம் ரூபாவும் கல்முனை வலய கல்வி அலுவலகம் மூன்று லட்சத்தி பன்னிரெண்டாயிரம் ரூபாவும் ஸ்போர்ட்ஸ் ஃபர்ஸ்ட் ஃபவுண்டேஷன் சார்பாக மூன்று லட்சம் ரூபாவும் சிறுவர் நிதியத்துக்கு நன்கொடையாக வழங்கப்பட்டன. முதற்கட்டமாக இந்த ஆண்டு இப்தார் நிகழ்வை நடத்துவதற்கு அமைச்சுக்கள் மற்றும் அரசு நிறுவனங்கள் ஒதுக்கிய நிதியிலிருந்து கிடைத்த ஒரு மில்லியன் அமெரிக்க டாலர்களை ஐக்கிய நாடுகள் சபையின் உத்தியோகபூர்வ பிரதிநிதிகள் குழு மூலம் பலஸ்தீன அரசாங்கத்திடம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அண்மையில் கையளித்திருந்தார். இந்த நன்கொடைகளை கையளிப்பதற்கான நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர் வஜீர அபேவர்தன, ஜனாதிபதி சிரேஷ்ட மேலதிக செயலாளர் சரத்குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். யாழ்ப்பாணத்தில் பாரிய காணி மோசடிகள், அதிர்ச்சியில் புலம்பெயர் தமிழர்கள். யாழ்ப்பாணத்தில் காணியொன்றை மோசடியான முறையில் விற்பனை செய்த நபரை விளக்கமறியலில் வைக்குமாறு யாழ் நீதிமன்றம் உத்தரவு வழங்கியிருக்கிறது. வெளிநாட்டில் வாழும் புலம்பெயர் தமிழர் ஒருவருக்கு சொந்தமான காணியை இவ்வாறு மோசடியான முறையில் பகிர்ந்தளிக்கப்பட்டன. குறித்த காணியை பராமரிக்கும் நோக்கில் உறவினர் ஒருவரிடம் நம்பிக்கையின் அடிப்படையில் வழங்கப்பட்ட நிலையில் இந்த மோசடி இடம்பெற்றுள்ளன. குறித்த காணியின் மூன்று துண்டுகளாக பிரித்து ஒரு பகுதியை நபர் ஒருவருக்கு விற்பனை செய்துள்ளார். மற்றொரு பகுதியை வங்கியில் ஈடு வைத்துள்ளார். மற்றைய காணித்துண்டினை தனது உறவினருக்கு நன்கொடையாக வழங்கியிருக்கின்றார். இது தொடர்பில் அறிந்த காணியின் உரிமையாளர் யாழ் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்திருந்தார். அதற்கமைய காணி விற்பனையில் ஈடுபட்ட நபரை கைது செய்யப்பட்ட நீதிமன்றம் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தினார். புலம்பெயர் நாடுகளில் வாழும் அதிகளவான தமிழர்கள் யாழ்ப்பாணத்தில் காணிகளை கொள்வனவு செய்த நிலையில் மற்றவரின் கண்காணிப்பில் விடப்பட்டுள்ள விடயமும் குறிப்பிடத்தக்கது. தமிழ் தேசியத்துக்கு எதிராக பேரினவாதத்தின் அட்டூழியம் துணை போகும் தமிழ் தலைவர்கள். மட்டக்களப்பு மாவட்டத்தில் பல்வேறு வழிகளிலும் ஆக்கிரமிப்பு நடைபெற்று வரும் நிலையில் கிழக்கை மீட்பவர்கள் என்று கூறுபவர்கள் வாயளவில் பேசி அரசியலை செய்து தங்களுடைய பைகளை மட்டும் நிரப்பிக் கொண்டிருக்கின்றனர் என்று மட்டக்களப்பு மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன் ஆதங்கம் வெளியிட்டுள்ளார். எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் கடந்த போதிலும் இலங்கை தமிழரசு கட்சியானது அசைக்க முடியாத சக்தியாக நிற்கின்றது. தமிழரசு கட்சியை அழிப்பதற்காக கடந்த காலங்களில் பேரினவாதமானது பல்வேறுபட்ட செயல்களை செய்தது. மட்டக்களப்பில் வைத்து ஜோசப் பரராஜசிங்கத்தை இந்த ஆலயத்தை வைத்து சுட்டுக் கொல்லப்பட்டார். அம்பாறை மாவட்டத்தில் தமிழ் தேசியத்தின் அடையாளமாக இருந்த சந்திரநேரு அவர்கள் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருந்தார். கொழும்பில் வைத்து இளம் ரத்தமான ரவிராஜ் சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தார். தமிழ் தேசிய உணர்வுகோடு பயணிக்கின்ற ஊடகவியலாளர்கள் மற்றும் சிவில் செயற்பாளர்களை அத்தோடு அருட்தந்தையர்கள் ஆக இருக்கலாம். இவ்வாறான அனைவரையும் அழிப்பதன் மூலமாக தமிழ் தேசியத்தை வடகிழக்கிலிருந்து கழுவிவிட வேண்டுமென்ற அடிப்படையில் பேரினவாதம் திட்டமிட்டு செயற்படுகிறது. இதேவேளை எங்களுடைய தமிழர்கள் என்று சொல்லப்படுகின்ற குலத்தை கெடுக்கின்ற கோடாரி கம்புகள் என்று சொல்லக்கூடியவர்கள் அவர்களோடு இணைந்து கூலிக்கு மாரடித்துக் கொண்டிருக்கின்றனர். உயர்கல்வியின் நோக்காக கொண்டு நாடு கடத்தப்படும் தமிழ் சிறுவர்கள்.
இலங்கையிலிருந்து மலேசியாவுக்கு உயர்கல்வி நோக்கங்களுக்காக சிறுவர்கள் கடத்தப்படுவதாக குற்றப்புலனாய்வு துறையினர் கண்டுபிடித்துள்ளனர். இந்த வாரம் மலேசியாவிலிருந்து நாடு கடத்தப்பட்ட பதினான்கு வயது சிறுவன் அவரது தந்தை சர்வதேச குழந்தை கடத்தல் கும்பலின் உள்ளூர் உதவியாளர் என்று சந்தேகிக்கப்படும் நபர்களிடம் நடத்தப்பட்ட முதற்கட்ட விசாரணையில் இந்த விடயம் வெளியிடப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தொடக்கம் சில மாதங்களில் இதுபோன்று பல சிறுவர்கள் மலேசியாவுக்கு அனுப்பப்பட்டனர். எந்த ஒரு தத்தெடுப்பு அல்லது உடல் உறுப்புகள் விற்பனை செய்யும் வழிமுறைகளுக்காக இந்த சிறுவர்கள் கடத்தப்படுவதை புலனாய்வாளர்கள் நிராகரிக்கின்றனர். சில மேற்கத்திய நாடுகளில் இலங்கை கடவுச்சீட்டுகளுக்கு அங்கீகாரம் இருப்பதனால் பெற்றோர்களுக்கு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றத்தை செய்தவர்களும் அத்தகைய வழிகளை நாடியுள்ளனர். இதன் விளைவாக சிறுவர்கள் முதலில் உண்மையாக இலங்கை கடவுச்சீட்டில் மலேசியாவுக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். பின்னர் அவர்கள் போலியான மலேசிய கடவுச்சீட்டின் மூலம் உயர்கல்விக்காக ஐக்கிய ராச்சியம், பிரான்ஸ், கனடா, சுவிட்சர்லாந்து போன்ற நாடுகளுக்கு அனுப்பப்படுகின்றனர். இதற்காக கடத்தல்காரர்கள் ஒவ்வொரு சிறுவர்களுக்கும் தொடக்கம் இரண்டு மில்லியன் வரை வசூல் செய்கின்றனர். அவர்கள் வெளிநாட்டில் பாதுகாப்பாக தர இறங்குவதையும் உறுதி செய்கின்றனர். மேற்குலகில் இருக்கும் புலம்பெயர் தமிழ் சிறுவர்களின் உறவுகளும் இந்த செயற்பாடுகளுக்கு நிதியுதவி அளித்துள்ளன என்ற உண்மை புலனாய்வாளர்கள் நிராகரிக்கின்றனர். சிறுவர் கடத்தல் சம்பவங்கள் வடகிழக்கு பகுதிகளிலிருந்து பதிவாகியுள்ள விடயம் குறிப்பிடத்தக்கது. கோத்தபாய அரசாங்கம் எப்படி ஆட்சியை பிடித்தார்கள் என்பது அனைவருக்கும் தெரிந்த விடயமே. பிள்ளையான், அத்துரலிய ரத்ன தேரர் ஆகியோரின் இனவாத கருத்துக்களை மறுதலித்து ரிசாட் பதியுதீன் அவர்கள் பாராளுமன்றத்தில் ஆற்றிய உரையின் சிறப்புகளை தொடர்ந்து பார்வையிட இருக்கின்றீர்கள். நன்றி.
ஒரு முக்கியமான விவாதம் இந்த வேளையிலே ஆரம்பத்திலே முதலிலே வன்னி மாவட்டத்தின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஆளும் கட்சி எதிர்க்கட்சி என்று பாராமல் எல்லோருக்கும் டிசிபி ஒதுக்கீட்டை ஜனாதிபதி அவர்கள் வன்னி மாவட்டத்திலே ஒதுக்கீடு செய்திருக்கிறார். அந்த ஒதுக்கீடுகள் அந்த மாவட்டம் யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட காரணத்தினால் ஆறு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றோம். எதிர்க்கட்சியைச் சேர்ந்த டிஎன்ஏ சேர்ந்த மூவரும் நான் உட்பட ஆளுங்கட்சியைச் சேர்ந்த ரெண்டு பேரும் எல்லோருக்குமாக ஒதுக்கப்பட்டதற்காக ஜனாதிபதி அவர்களுக்கு இந்த இடத்திலே என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் மக்கள் சார்பாக. இந்த விவாதம் பாஸ்கு சம்பவம் சம்பந்தமாக அன்று எதிர்க்கட்சியில் இருந்தவர்கள் இன்று ஆளுங்கட்சியாக இருந்து கொண்டு பேசுகின்ற விதத்தை பார்க்கின்ற பொழுது வேதனையாக இருக்கிறது. இந்த பாஸ்கு சம்பவத்தை யார் அரசியலுக்காக பயன்படுத்தினார்கள் என்று நாட்டு மக்களுக்கு தெரியும். கோட்டாபே ராஜபக்ச ஜனாதிபதியாக வருவதற்காக எவ்வளவு புத்தி சாதுரியமாக மிக மிலேச்சத்தனமாக முழு இஸ்லாமிய மக்கள் மீதும் இந்த பாவத்தை சுமக்கச் செய்து பல கஷ்டங்களை அவர்களுக்கு ஏற்படுத்தியதோடு அதற்கான பல இன்னல்களை ஏற்படுத்தியது மாத்திரமல்லாமல் மிக மோசமான பிரச்சாரத்தை செய்து இந்த நாட்டிலே பெரும்பான்மை மக்களுடைய அதிகபட்ச ஆதரவை பெற்று ஜனாதிபதியாக கோட்டாபய ராஜபக்ச வந்ததை யாரும் மறந்துவிட முடியாது. எனவே இன்று எதிர்க்கட்சியில் இருக்கின்ற அவர்களிடத்திலும் நான் வேண்டுகோள் விடுப்பது, தயவு செய்து இந்த பாஸ்கு சம்பவத்தை அரசியலுக்காக பார்க்காமல் இறைவனுக்காக, சமூகத்துக்காக, நாட்டுக்காக, நாட்டு நலனுக்காக, எதிர்காலத்தில் இவ்வாறான ஒரு சம்பவம் நடந்துவிடக்கூடாது என்பதற்காக உண்மையான சூத்திரதாரிகளை கண்டுபிடியுங்கள் என்று, அதற்கு முயற்சி செய்யுங்கள் என்று நான் வேண்டுகோள் விடுக்கின்றேன். அதே போல இந்த பாஸ்கு சம்பவத்தினால் கத்தோலிக்க மக்கள் பாதிக்கப்பட்டார்கள், கொலை செய்யப்பட்டார்கள், காயமடைந்தார்கள், இன்னும் மீள முடியாமல் அந்த துயரம் இருந்து கொண்டிருக்கிறது. அதே போலதான் முஸ்லிம் சமூகம் மிக பல சொல்ல முடியாத துன்பங்களை அனுபவித்திருக்கிறது. எந்த அளவுக்கென்றால் அரசியல் தலைவர்களை திட்டமிட்டு பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை பயன்படுத்தி இந்த நாட்டின் வரலாற்றிலே எந்த ஒரு அரசாங்கமும் எழுபத்தி நாலு வருஷங்களாக சுதந்திரத்துக்கு பிறகு எந்த ஒரு கட்டத்தில் நடக்காத அநியாயம் கடந்த கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதியுடைய ஆட்சியிலே நடந்து அரசியல் தலைமைகள் அநியாயமாக சிறையில் அடைக்கப்பட்டார்கள். அதே போல ஹிஜாஸ், ஹிஸ்புல்லா போன்ற சிரேஷ்ட சட்டத்தரணிகள், புத்திஜீவிகள், அவரை போன்ற பல புத்திஜீவிகள் சிறையிலே திட்டமிட்டு அடைக்கப்பட்டார்கள், பொய் குற்றச்சாட்டுகளின் சுமத்தப்பட்டு. அதே போல எங்களுடைய உஸ்தாத் ஹஜ்ஜுல் அக்பர் போன்ற பெரிய உலமாக்கள், அவர்கள் அவ்வாறானவர்கள் பல உலமாக்கள் சிறையிலே அடைக்கப்பட்டார்கள். அதே போல பரகாதனியிலே இருக்கின்ற சுன்னத்துல் அஹுல் சுன்னத்துல் ஜமாத் அவர்களுடைய அந்த அமைப்புடைய, அதாவது என்ஜிஓக்கள் பல சேவைகளை இந்த நாட்டுக்கு செய்த என்ஜிஓக்களுடைய செயலாளராக இருந்த சகோதரர் பரகாதனிய கலீல் ரோமான் போன்ற பல நிவாரணங்களுக்கு பொறுப்பாக இருந்தவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டார். அதே போல கல் அதாவது படித்து கொண்டிருந்த மாணவர்கள் ஜெசி அஹ்னப் ஜெசி போன்ற பல மாணவர்கள் அப்பாவிகள் அநியாயமாக சிறையில் அடைக்கப்பட்டவர்களுடைய கல்வி எதிர்காலம் எல்லாம் நாசமாக்கப்பட்டது. இன்னும் பலர் சிறையிலே வாடிக்கொண்டிருக்கிறார். இன்று யார் யாரோ குற்றவாளிகள் என்று ஒவ்வொரு வகையான செய்திகள் வந்து கொண்டிருந்தும் இன்னும் சிறையிலே வாடுகின்ற பலர் இருக்கிறார். அவர்களுடைய பிள்ளைகள் கற்க முடியாமல், வாழ முடியாமல் பசியோடு பட்டினியோடு துன்பத்தோடு வாழ்கிறார். இன்னும் ஆயிரக்கணக்கான பலர் சிறையிலே அடைக்கப்பட்டவர்கள் வழக்குகளுக்காக பல லட்சம் ரூபாய் கடன்பட்டு செலவழிக்கின்ற துப்பாக்கி நிலை முஸ்லிம் சமூகத்துக்கு ஏற்பட்டது. எனவே முஸ்லிம் சமூகம் வேண்டி நிற்பதெல்லாம் ஒரு நியாயமான விசாரணையின்பால் உண்மையான சூத்திரதாரிகள் கண்டுகொள்ளப்பட்டு அவர்கள் அதாவது தண்டிக்கப்பட வேண்டும். இனிமேல் இவ்வாறான சம்பவங்கள் இந்த இஸ்லாமிய சமூகத்தின் மீது திணிக்கப்பட்டு விடக்கூடாது. ஏனென்றால் யுத்தம், அதாவது நாட்டிலே நடந்த வடகிழக்கில் நடந்த யுத்தம் முடிவடைந்த பிறகு ஞானசார தேரர் என்ற ஒருவரை கோட்டாபய ராஜபக்ச அவர்கள் காலியிலே போய் அவருடைய அலுவலகத்தை திறந்து வைத்து அதனூடாக ஆரம்பிக்கப்பட்ட இனவாத செயல் தான் இந்த நாட்டிலே அப்பாவி ஒரு சில முஸ்லிம்களை ஒரு பிழையான பாதைக்கு இட்டுச் சென்றது.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට තව විනාඩි දෙකක් තියෙනවා.
எனவே இங்கு பேசிய பிள்ளையான் அவர்கள் காத்தாங்குடியை பற்றி பேசுகிறார். காத்தாங்குடியிலே பயங்கரவாதம் உருவாக்கப்படுவதாக, காத்தாங்குடியிலே பயங்கரவாதம் உருவாக்கப்படவில்லை. சஹ்ரான் என்கின்றவர் காத்தாங்குடியிலே பிறந்தவர். அந்த குண்டு தாக்குதலில் சம்பந்தப்பட்ட ஏழு பேரும் காத்தாங்குடியைச் சேர்ந்தவர்கள் அல்ல. கொழும்பிலே இன்டர்நேஷனல் ஸ்கூல்களிலே வெளிநாடுகளிலே படித்தவர்கள். எனவே அவ்வாறான தீவிர சிந்தனை கொண்டவர்கள், தீவிரவாத போக்கு கொண்டவர்களை உருவாக்கியது இந்த நாட்டிலே உள்ள பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்த கூட, அதாவது ஞானசார தேரர் போன்ற பேரினவாத சக்திகள் தான் இனவாதத்தை தூண்டி பள்ளிவாசலுக்குள்ளே பன்றி இறைச்சியை போட்டு கடைகளை எரித்து பள்ளிவாசல்களை உடைத்து இவ்வாறான செயல்களை செய்வதனூடாக மோசமான பாதைக்கு முஸ்லிம் இளைஞர்களை தள்ளுகின்ற ஒரு செயல் இந்த நாட்டிலே பத்து வருஷங்களாக போலீஸ் பாதுகாப்போடு அரச பாதுகாப்போடு நடைபெற்றது. எனவே அவ்வாறான அந்த செயல்கள் தான் இவ்வாறானவர்களை தூண்டியது. இதற்கு முன்னால் ஏதோ ஒரு சக்தி இருந்து அவர்களை இயக்கி இஸ்லாத்தின் பெயரால் முஸ்லிம்களின் பெயரால் இந்த கொலையை செய்து முழு முஸ்லிம் சமூகத்தையும் தலைகுனிய செய்து முஸ்லிம் முஸ்லிம் சமூகத்துடைய வியாபாரம், முஸ்லிம் சமூகத்துடைய கல்வி, முஸ்லிம் சமூகத்துடைய எதிர்காலம் எல்லாம் நாசப்படுத்தப்பட்டிருக்கிறது. ராகமையில இருந்த ஒரு பள்ளிவாசல் இந்த சம்பவத்தினால் மூடப்பட்டிருக்கிறது. ராகமையிலே ஆஸ்பத்திரியிலே இருந்த பள்ளிவாசல் மூடப்பட்டிருக்கிறது. மகரை சிறைச்சாலைக்கு அருகிலே இருந்த பள்ளிவாசல் மூடப்பட்டிருக்கிறது. அரபு புத்தகங்கள் வெளிநாடுகளில் இருந்து கொண்டு வர முடியாது. குரானை வெளிநாடுகளிலிருந்து கொண்டு வர முடியாது. பாதுகாப்பு அமைச்சு தடை விதித்திருக்கிறது.
ගරු මන්ත්‍රීතුමා, කාලය අවසන් වෙනවා.
இவ்வாறு எல்லா வகையான கஷ்டங்களையும் இஸ்லாமிய சமூகத்தின் மீது இன்றும் இந்த சமூகம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறது. எனவே அரசாங்கம், ஜனாதிபதி அவர்கள் இந்த மாதிரியான தடங்கல்களை உடனடியாக நீக்க வேண்டும் என்று நான் அன்பாக வேண்டுகோள் விடுக்கின்றேன். அத்துரலிய ரத்ன தேரருடைய பேச்சு மிக மோசமான பேச்சு, வன்மையான கண்டனத்தை அவருடைய அத்தனை பேச்சும் உலமா சபையை வம்புக்கு இழுக்கிறார். இந்த நாட்டிலே முஸ்லிம் சமூகம் நிம்மதியாக சந்தோஷமாக ஏனைய சமூகத்தோடு சகோதரத்துவத்தோடு வாழ வேண்டும் என்ற செய்தியை தலைமைத்துவத்தை அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமா முஸ்லிம் சமூகத்துக்கு வழங்கிக் கொண்டிருக்கிறது.
මන්ත්‍රීතුමා, කාලය අවසන් අවසන් කරන්න.
அந்த சபையை இங்கே வந்து அவமதித்து அவர்களை பிழையான பாதையிலே கொண்டு செல்கிறார். எனவே இவ்வாறான செயல்களை நிறுத்திவிட்டு, இனிமேலாவது இனவாதத்தை கக்குவதை நிறுத்திவிட்டு இந்த நாட்டை பற்றி சிந்தியுங்கள். நாடு வங்குரோத்து நிலைக்கு வந்திருக்கிறது, பொருளாதாரம் அழிந்திருக்கிறது, இந்த நாட்டுடைய எதிர்கால சந்ததியினர் கையேந்துகின்ற நிலைக்கு வந்திருக்கிறார்கள். இனியும் இனவாதத்தை மதவாதத்தை இந்த நாட்டிலே விதைத்து இந்த நாட்டை குட்டிச்சோறாக்கி விடாதீர்கள் என்று உங்களிடத்தில் அன்பாக வேண்டி விடைபெறுகிறேன்.
බොහොම ස්තුතියි.
நன்றி.
බොහොම ස්තුතියි. Thank you.